2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பமனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் தொடங்கியது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ் வணக்கம். வரவிருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்பக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் தங்களுடைய விருப்ப மனுக்களை அதிமுக தலைமை அலுவலகத்தில் வழங்கலாம் என்ற ஒரு அறிவிப்பை கடந்த மாதம் வெளியிட்டு அந்த விருப்ப மனுக்களும் பெறப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் போட்டியிடுவதற்காக 10,175 விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அதில் எடப்பாடி பழனிசாமி தங்களுடைய தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று மட்டும் சுமார் 2000க்கும் அதிகமான விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருப்பதாக அதிமுக தலைமை அறிவித்திருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்பம் மனுக்களை வழங்கியவர்களிடம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் நேரடியாக இன்றைய தினம் நேர்காணலை நடத்த இருக்கிறார்கள். இன்று முதல் தொடங்க இருக்கக்கூடிய இந்த நேர்காணல் அடுத்த 4 தினங்களுக்கு காலை மற்றும் பிற்பகல் என 2 வேளைகளிலும் நடைபெற இருப்பதாக அதிமுக தலைமை அறிவித்திருக்கிறது. போட்டியிட விரும்பி விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடம் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக தங்களுடைய நேர்காணலை இன்றைய தினம் தொடங்க இருக்கிறார். முதல் நாளான இன்று காலை சேலம் மாநகர், சேலம் புறநகர், ஈரோடு மாநகர், ஈரோடு புறநகர் கிழக்கு மற்றும் மேற்கு, கரூர், திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய தொகுதிகளில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து தங்களுடைய விருப்ப மனுக்களை வழங்கியிருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி நேர்காணல் நடத்த இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தொகுதியாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த நேர்காணலுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் 45 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த தொகுதிக்காக விரும்பி போட்டியிட விரும்பி மனு தாக்கல் செய்திருக்கக்கூடியவர்கள் விருப்ப மனுக்களை தாக்கல் செய்திருக்கவர்களை மொத்தமாக அழைத்து பேசி அவர்களிடம் பல்வேறு விதமான ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கிறார். குறிப்பாக கட்சி வளர்ச்சி பணி, கட்சிக்காக நடத்திய போராட்டங்கள், போராட்டங்களில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற விவரங்கள், ஏற்கனவே கட்சியினுடைய வளர்ச்சி பணிக்காக அந்தந்த தொகுதியில் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள், மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, வெற்றிக்கான வாய்ப்பு, இவைகளை முன்னிறுத்தி இந்த நேர்காணல் நடைபெற இருக்கிறது. இந்த நேர்காணலுக்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூடி மற்றொரு நேர்காணல் நடத்தி அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை இறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்,
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Vandaiyar G Square. For details call 8939750009.